ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுடைய இந்த சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும். நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் 57. நடுத்தர வர்க்கம் அவங்களால் செய்ய முடியாததால் அது தப்பு என்கிறார்கள் என்று பேசி பேசி அவளை மூளைச்சலவை செய்தாள். சில சமயம் மற்ற தோழிகள், சஞ்சனா ட்ரிங்க்ஸ் எடுக்காதே, அது நல்ல பழக்கம் இல்லை என்று சொல்லும்போது சஞ்சனாவிற்கு குற்ற உணர்வு வரும். அதுவே நிதிஷா கூட இருக்கும்போது இது தவறு என்று தோன்றாது. இப்படித்தான் சஞ்சு ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்று இருந்தாள். நண்பர்கள் மூலம் சஞ்சனாவின் திருமண விஷயம் கேள்விப்பட்ட சதா உடைந்து போனான். அவனால் உடனே செலவு செய்து வர முடியுமா? முடியாது. சஞ்சனா கிட்ட ஃபோனில் பேசினான். சஞ்சனா தனக்கு பார்த்திருக்கும் மாப்பிள்ளை வீட்டாரின் வசதி அந்தஸ்து பற்றி சொன்னவள், இனியாவது நிலைமையை புரிஞ்சுக்க என்று சொல்லி ஃபோனை வைத்து விட்டாள். இதெல்லாம் நிதிஷாவிற்கு தெரியும். சஞ்சனாவை சதா கிட்ட இருந்து பிரிக்கத்தான் ட்ரிங்க்ஸ் பார்ட்டிக்கு கூட்டி போனாள். இப்ப அந்த தேவையே இல்லை என்பதால் அவள் சஞ்சனாவை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் அவளுடைய நண்பர்கள் ஹரிஷ், சிவா, விக்னேஷ் மூவரும் பல நாட்கள் சஞ்சனா மேல் ஒரு கண் வைத்திருந்தார்கள். ஆனால் எப்போதும் சஞ்சு கூட நிதிஷா இருந்ததால் அவளை இவர்களால் நெருங்க முடியலை. நிதிஷா இவர்களுடன் எல்லை மீறி பழகியவள்தான். ஆனாலும் அவளுக்கு தெரியக்கூடாது என்றே நினைத்தார்கள். அன்று கடைசி நாள் பார்ட்டிக்கு அனைவரும் தான் வந்தார்கள். கேக் வெட்டி பார்ட்டி கொண்டாடி சாப்பிட்டு விட்டு மற்றவர்கள் கிளம்பிவிட நிதிஷா குரூப் இவர்களுடன் தனியாக வந்ததை மட்டும் கட் பண்ணிவிட்டார்கள். அந்த பெண் தாரா நடந்த அனைத்தையும் புட்டு புட்டு வைத்தாள். உனக்கு எப்படி இந்த விஷயம் எல்லாம் தெரியும் என்று யாத்விகா கேட்க, சதானந்தன் நிதிஷா பற்றி எல்லாம் முன்பே அனைவருக்குமே என் வகுப்பில் தெரியும். ஆனால் அன்று ஹோட்டலில் நடந்ததை பாதிக்கப்பட்ட இன்னொரு பெண் அவள்தான் என்கிட்ட சொன்னாள். அவள் எனக்கு தூரத்து உறவு பெண், தோழியும் கூட. அவளுக்கு இதில் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த ஹர்ஷா அன்று சஞ்சனாவிற்கு கூல்ட்ரிங்க்ஸ் என்று அதில் கலந்து கொடுத்திருக்கிறான். அதை தெரியாமல் இவளும் வாங்கி குடித்து விட்டாள். பிறகுதான் எல்லாம் நடந்ததாம். அவள் ஏன் போலீஸில் சொல்லவில்லை என்று யாத்விகா கேட்க, ஒருத்தன் அமைச்சரின் மகன், மற்ற இருவரும் பெரும் பிசினஸ்மேனின் வாரிசுகள். சொல்லி மட்டும் என்ன ஆகப் போகுது? ஏன் போலீஸிற்கும் அவர்கள் 3 பேர் மேல்தான் சந்தேகம். ஆனால் ஆதாரம் இல்லாமல் எப்படி கைது செய்து விசாரிக்க முடியும்? அதனால்தான் நீங்க புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் இந்த 3 மாதமாக எடுக்கவில்லை என்றாள்.
உண்மை அதுதான் என்று முகிலனும் ஏற்கனவே சொல்லி இருந்தான். இப்ப இப்படி சஞ்சனாவை பார்ப்பேன் என்று நான் நினைக்கலை. என்னை கூட இவளுக்கு தெரியலையே பாவி. அந்த நிதுஷாவை நான் திட்டினேன். அவளுக்கும் அன்று நடந்த இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவள் குடித்துவிட்டு வழக்கமாக செல்லும் வண்டியில் ஏறி வீட்டுக்கு போய்விட்டாள். மறுநாள் காலையில்தான் அவளுக்கு விஷயமே தெரியுமாம். அவளும் இவளும் குடிகாரிதான் என்று சதா கிட்ட காட்டத்தான் இவளை குடிக்க வைத்து போட்டோ வீடியோ எடுத்து சதாவிற்கு அனுப்பியிருக்கா. அதை பார்த்த பிறகுதான் ஐயோ என்னால் தான் இந்த நிதுஷா சஞ்சனாவிற்கு இந்த பழக்கத்தை கற்றுக் கொடுக்கிறாள் என்று பயந்து இங்கே வந்து சஞ்சனாவை திட்டி வான் பண்ணினான் சதானந்தன். சஞ்சனா அதை காதில் வாங்கவே இல்லை. விளைவு இப்படி அதிர்ச்சியில் உறைந்து போய்விட்டது இவள் மூளை என்று தாரா வருத்தப்பட்டாள். பிறகு சஞ்சனாவை மருத்துவமனையில் வந்து மீண்டும் பார்ப்பதாக சொல்லிவிட்டு விடைபெற்றாள். யாத்விகா தாராவின் ஃபோன் நம்பரை வாங்கி கொண்டாள். இவளும் தாராவும் பேசும்போது சஞ்சனாவை அருக்காணி கூட வெளியே அனுப்பிவிட்டாள். அருக்காணி நல்லவர்தான் என்றாலும் சஞ்சனாவின் விஷயம் வெளியே போகக்கூடாது என்று நினைத்தாள். தினமும் இரவு 7 மணிக்கு யாத்விகா ஹாஸ்டல் வந்து விடுவாள். முகிலன் 10 மணிக்கு ஃபோன் பண்ணி விசாரிப்பான். அன்று நடந்த அனைத்தையும் சொல்வாள். இன்றும் அவன் வழக்கம்போல் போன் அடிக்க ஃபோனை எடுத்த யாத்விகா மாமா மாமா என்று கேவி அழுதாள். அவள் அழுகையை கேட்டவனுக்கு தங்கைக்குத்தான் ஏதோ ஆபத்து என்று பதறிப்போய் இவளை அதட்டி மிரட்டி கேட்க இவள் அன்று வெளியே சென்றது, தாராவை பார்த்தது, அவள் சொன்ன அனைத்தையும் சொன்னாள். அமைதியாக கேட்டவன் பெருமூச்சு விட்டு சஞ்சுவை பத்திரமா பார்த்துக்க என்றான். அதன் பிறகு அந்த வாரம் வந்தவன் தங்கையிடம் பேசினான். வழக்கம் போல் பேசினான். இந்த 10 நாளில் அவளிடம் காணப்பட்ட சின்ன சின்ன மாற்றங்களை யாத்விகா சொல்ல அவனும் கவனித்தான். பிறகு ஒரு நாள் முழுக்க ஏதோ வேலை இருக்கு என்று போய்விட்டான். பிறகு வந்தவன் மனைவியையும் தங்கையையும் அழைத்து கொண்டு அஷ்டலட்சுமி கோவிலுக்கு சென்றான். கடற்கரையும் அந்த கோவிலும் யாத்விகாவிற்கு ரொம்ப பிடித்தது. சஞ்சனாவை இழுத்து கொண்டு காலை நனைத்து அலையில் விளையாடினாள். சஞ்சனாவும் சற்று நேரத்தில் அவளுடன் சேர்ந்து கொண்டாள். சிறு பெண் போல் இருவரும் துள்ளி விளையாடுவதை கண்டவனுக்கு இருவர் மேலும் பாசம் பொங்கியது. இருவரும் எனக்கு நெருக்கமான உறவு. ஒருத்தி வாழ்க்கையை தொலைத்துவிட்டு நிற்கிறாள். இன்னொருத்தி வாழ்க்கைனா என்னன்னு தெரியாமல் விளையாட்டு பெண்ணாய் இருக்கிறாள். இருவரையும் வாழ வைக்கும் பொறுப்பு எனக்கு இருக்கு. அஷ்டலட்சுமி கோவிலில் சாமி கும்பிடும்போது யாத்விகா சஞ்சனாவிற்கு குணமாக வேண்டும் என்றுதான் வேண்டிக் கொண்டாள். அவன் ஸ்டார் ஹோட்டலில் தங்கினான். ஒரு மாதம் முடிந்தது. இப்போது சஞ்சனா அடுத்தவர் சொல்லாமல் தானே குளிப்பது, சாப்பிடுவது என்று அடிப்படை தேவைகளை செய்தாள். வெறித்து கொண்டு இருப்பது குறைந்தது. அதற்கு காரணம் யாத்விகாதான்.
சதா அவகிட்ட வாய் ஓயாமல் பேசிக்கொண்டே இருப்பாள். முகிலன் கூட நீ ரொம்ப கஷ்டப்படாதே என்றான். இதில் என்னங்க கஷ்டம்? என் குணமே அதுதான். நான் எனக்கு பிடித்தவர்களிடம் இப்படித்தான் வாய் ஓயாமல் பேசிக்கொண்டே இருப்பேன். அன்னிக்கிட்ட அப்படித்தான். இங்கே உங்கள் வீட்டிற்கு வந்த பிறகுதான் எனக்கு பேச்சே மறந்து போனது. பாட்டிக்கிட்டையும் அருக்காணிக்கிட்டையும் பேசுவேன். இப்ப ரெண்டு பேருமே இல்லை என்றதும் பேச்சே மறந்து விட்டது என்றாள். அவன் அவளை முறைக்க, ஐயோ இப்ப என்னத்த உளறினேன் என்று அவள் விழிக்க, நம்ம வீடு என்றான். ஓ எதுதானா என்று நிம்மதியானாள். ஊர் வந்து விட்டார்கள். அவள் வந்த பிறகே அப்பாடி ஒரு மாதமா நாக்கு செத்து போச்சு யாத்வி என்றான் நிலவன். தங்கையிடம் தெரிந்த மாற்றம் குறித்து நிம்மதி அடைந்தார்கள் அண்ணன்கள். நல்ல வேளை யாத்விகா சஞ்சனாவை கவனித்து சொன்னதால் தான் இந்த அளவு அவளை குணப்படுத்த முடிந்தது. யாத்விகாவிற்கு நன்றி சொன்னார்கள் மலரவனும் நிலவனும். அடுத்த 2 நாளில் நிஷாந்தி டிவியில் காட்டிய நியூஸை பார்த்தவள், அதானே பார்த்தேன், உங்க அண்ணன் சும்மா விடுவாரா என்ன, இவனுங்களுக்கு நல்லா வேணும் வச்சாரா ஆப்பு என்றாள். என்ன என்று கேட்ட மாலதி யாத்விகாவிற்கு, உங்களுக்கு தெரியாதா, சஞ்சனாவை இந்த நிலைக்கு ஆளாக்கின 3 பேர் தான் இப்போ ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கிறது. அடிபட்டு கண்ணு மூக்கு கால்கை போய் தப்பித்தாலும் ஜெயிலில் கொஞ்ச நாளாவது களி திங்க வைக்கணும் என்றுதான் அவர்கள் வந்த காரில் கஞ்சாவை வைத்திருக்கிறார் பெரிய மாமா என்றாள் நிசாந்தி. அவனுங்க கஞ்சா குடிக்கிறவனுங்க தான் என்றான் நிலவன். இதை எப்படி உங்க அண்ணா பண்ணினார் என்றாள். அண்ணனுக்கு அரசியல்வாதிகள் அதிகாரிகள் என்று பழக்கம் இருக்கு. அவங்க மூலமா ஆள் வைத்துத்தான் செய்திருக்கிறார். 6 மாதமாவது மூவரும் மருத்துவமனையில் இருக்கணும். பிறகுதான் கேஸ் கோர்ட்டுக்கு வரும். ஆனால் உடனே இவர்களை கொன்றுவிட்டால் உடனே செத்து விடுவார்கள். அவங்க பண்ணின தப்புக்கு இப்படித்தான் கைகால் உடைந்து அவஸ்தைப்படணும் என்றான் நிலவன். இதை சற்று தள்ளி நின்று கேட்ட கோமலத்துக்கு மகளை இந்த நிலைக்கு ஆளாக்கியவனை மகன் தண்டித்தது சந்தோஷமாக இருந்தது. அதே நேரம் சற்று பயமாகவும் இருந்தது. மகனுக்கு வசந்தி விஷயம் தெரிந்தால் என்ன ஆகும்? முழுசா தெரியாது. ஏன்னா அவதான் செயற்கை முறையில் பிள்ளை பெற்றுக்கிட்டாளே, அதனால எந்த சந்தேகமும் வராது. அதை விட திருமணமான பெண்ணிடம் முகிலன் எந்த பேச்சும் வைத்து கொள்ள மாட்டான் என்று நிம்மதியானாள். அவருக்கு தெரியலை மகன் என்ன செய்து இருக்கிறான் என்று தெரியும் போதுதான் அவன் யார் என்று தெரியும். தாய் என்று அவன் தன் கோபத்தை ஆத்திரத்தை இவரிடம் நேரில் காட்டியது இல்லை. திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் நடந்தது. அவங்க ஊரில் திருவிழாவிற்கு முன் அவங்க பங்காளிகளில் உள்ள 7 சிறு பெண் குழந்தைகளை தேர்ந்தெடுத்து அவர்களை திருவிழா முடியும் வரை கோவிலில் தங்க வைத்து தினமும் 3 நேரமும் அவர்களுக்கு ஒரே மாதிரி பாவாடை சட்டை போட்டு அலங்காரம் செய்து தீபாராதனை காட்டுவார்கள். தாயை விட்டு பிரிந்து தனியாக இருக்கும் பெண் குழந்தைகளைத்தான் அனுப்புவார்கள். ஏனென்றால் திருவிழா முடியும் வரை அந்த குழந்தைகளை வீட்டிற்கு அனுப்ப மாட்டார்கள். குடும்பத்தார் கூட கூட்டத்தில் நின்று அவர்களை பார்த்து சாமி கும்பிட மட்டும்தான் முடியும். மற்றபடி வேறு எந்த பேச்சும் பேச முடியாது. அவர்களை பார்த்து கொள்ள வயதான பெண்கள் 2 பேர் எப்போதும் அவர்களுடன் இருப்பார்கள்.